அனைவருக்கும் வணக்கம். அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழாவது T twenty P R S versus A D S. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிஆர்எஸ் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பிஆர்எஸ் வின் பண்ணிருச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண பவுலர் வந்து கே ரிச்சர்சன். இவர் வந்து நம்ம வந்து நேற்று லைனப்பில் சொல்லலை. அதாவது பதினோரு பேர் லெவன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து சொல்லலை. நம்ம அதுக்கு பதிலாக வேற ஒருத்தர் சொல்லணும், எம் கேலி இவரை சொல்லியிருந்தோம். அவர் இன்றைக்கி மேட்ச் விளையாடல. அதுக்கு பதிலாக ஜே ரிச்சர்ஸ்டன் அவர் விளையாட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டனாக கூடிய சான்ஸ் யாருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா ஜே பிரென்ட்ராஃப். அதுக்கப்புறம் F Allen second half batting பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, அதே மாதிரி சொன்னோம். அதே மாதிரி அவரும் ஐம்பது ரன் அடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரென்ட்ராஃபும் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. இப்போ next match Big Bash Premier League பதினெட்டாவது டி டுவெண்ட்டி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு H B H versus S Y S இந்த ரெண்டு டீமுக்கும் மேட்ச். நம்ம டைம் பிரகாரம் எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து முப்பது ஏஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. அவங்க டைம் பிரகாரம் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஹெச்பிஹெச்சில் எந்தெந்த பிளேயர்ஸ் லெவன்ஸ் இருக்காங்க, அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்க யார் யார், எஸ்ஒய்எஸ்சில் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்பிஹெச். இதில் பார்த்தீங்கன்னா M Owen, C Joel, Shai Hope, B மென்கிராஃப்ட், மெக் sorry McDermott, Tim David, N Chowdhury, C Jordan, N Niels, R Meredith, B Stanlake, W Slam Slam Gayle. இந்த பதினோரு பேர் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்எஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா J Philippi, J Vince, K Peterson, M Hendricks, Elsa, H Kerr, D B Dwarshuis, A Hossain, T Murphy, J Bird. இந்த பதினோரு பேர் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளேயர்ஸ் ட்ரீம் லெவனில் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது நாளைக்கு நடக்கிற மேட்ச் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எம் ஓன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். அதே மாதிரி சி ஜுவல் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே ஹெச்பிஹெச்சில் இவர் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாய் ஹோப் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி மெக்டோர்மெண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஓரளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்காது, ஆவரேஜாக பண்ணுவார். டிம் டேவிட் இவரும் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் சௌத்ரி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். செகண்ட் பேட்டிங் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி ஜார்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் அந்த அளவுக்கு இருக்காது, செகண்ட் பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பவுல் பண்ணுவார். என் ஹீல்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுலிங் பண்ணால் வேண்டாம். ஆர் மெரிடித் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் நல்லா பவுலிங் பண்ண மாட்டார், செகண்ட் பவுலிங் பண்ணால் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். பி ஸ்டாண்ட் லைக் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் வைஸ் கேப்டன் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. மேபி இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஒய்எஸ்ல தான் பார்க்க போகிறோம். எஸ்ஒய்எஸ்ல யாராருன்னு பார்த்தீங்கன்னா ஜே வின்ஸ் இவர் வந்து செகண்ட் பேட்டிங் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே பீட்டர்சன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது, செகண்ட் பேட்டிங் பண்ணால் நீங்கள் இவரை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே சில்க் அதாவது ஜே சில்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது எஸ்ஒய்எஸ்ல இவர் வந்து கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் என்ரிக்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணி செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். மேபி செகண்ட் பவுலிங்க்கு பவுலிங் பண்ணால் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மேபி நீங்கள் எடுத்துக்கலாம் எம் என்ரிக்ஸை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல் சா இவர் வந்து இப்போ ஆல்ரவுண்டராக இல்லையான்னு தெரில கரெக்டாக. ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் இவர் நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மேபி கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச் கர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவர் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி டவரஸ் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் இவரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். சாய் ஏ ஒசேன் சாரி ஏ ஒசேன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் இவரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி மர்ஃபி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். ஜே பிரெட் எஸ்ஒஎஸ்ல இம்பார்ட்டன்ட் பவுலர் இவர் தான் ஜே பிரெட். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நல்லா பன் பவுலிங் பண்ணுவார். இப்போ வந்து பிக் பாஸ் பிரீமியர் லீக் பதினெட்டாவது டி டுவெண்ட்டி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு H B H versus S Y S இந்த ரெண்டு டீமும் விளையாடுது இல்லைங்களா? இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் வின் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட ஜாதக ப்ரெடிக்ஷன் படி, அதாவது இந்த ரெண்டு டீமோட பிளேயர்ஸ் ஜாதகம் எடுத்து பார்த்ததுல இவங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னா வின்னிங் டீம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ஒய்எஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி.